சிவாய ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்களுக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். நம்ம பார்க்குறது ரச வெட்டை, ரச வெட்டை பரிச்சயம். அதாவது இந்த ரசத்தை வந்து வெட்டையாக்குவது, ரச வெட்டை, அதாவது மற்ற உலோகங்களை வெட்டையாக்குவது, இதெல்லாம் வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை சுத்தி செய்து அந்த அணுவை மற்றொரு அணுவாக மாற்றி அதை நோயாளிகள் சாப்பிடும் வண்ணம் மாற்ற மாற்றுவதற்கு முதல் படியாக வெட்டையாக்குவது என்று சொல்வார்கள். அதாவது ஒரு உலோகமோ அல்லது பாஷாணங்களோ ரச வகைகளையோ கொன்று அதை மற்றொரு அணுவாக மாற்றுவதை வெட்டையாக்குவதுன்னு சொல்கிறது. இப்போ இந்த ரசத்தை ஏழு சட்டை கழட்டி அதை வந்து சுத்தி செய்து பவுடராக்கி அதை கட்டி அதன் பிறகு அதை மீண்டும் நெருப்பில் வச்சு அது ஓடாமல் இருக்கா, மறுபடியும் அந்த ரசம் தன்னுடைய இயல்புக்கு மாறாமல் இருக்கா, பழைய நிலைக்கு போகாமல் இருக்கா, நெருப்புக்கு ஓடுதா அப்படின்னுலாம் பரிச்சயம் செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரசம், பாதரசம். இந்த பாதரசத்தை வந்து நேரடியாக கடையில் வாங்கி நம்ம சேர்க்காம நம்ம வந்து பாசானத்துலேருந்து எடுக்கிறோம். மற்றும் ஒம்பது வகையான ரசங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதில் வந்து பாதாளத்துலேருந்து எடுக்கக்கூடிய ரசம்தான் மருத்துவத்திற்கு பயன்படும். அப்படி வைத்தியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பாசானங்கள்லேயே மிக உயர்வான பாசானம் லிங்க பாசானம். ஏன்னு கேட்டால் அந்த லிங்க பாசானத்துக்குள்ளார ரசம் ஏற்கனவே கட்டுப்பட்டிருக்கும். ஏற்கனவே ரசம் வந்து ரொம்ப கட்டுப்பட்டிருக்கும். அப்போ அந்த அதிலேருந்து ரசத்தை பிரித்து மருந்து செய்யும் போது அந்த மருந்தோடைய வீரியம் அதிகமாக இருக்கும். சுத்தி செய்து அதை வெட்டையாக்குவதற்கும் கையாளுவதற்கும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் நெருப்பை ஜெயிச்சு வெளியே வந்திருக்கு. இந்த ரசம் வந்து திரும்பியும் உரு மாறலை. அது வந்து தன்னுடைய இயல்பு நிலைக்கு போகலை, நெருப்பையும் ஜெயிச்சு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சட்டி பானை மாதிரி பார்த்துருப்பீங்க. அந்த பானைக்குள்ளே வச்சு தான் அந்த இந்த ரசத்தை இப்படி மாற்றுறது. இந்த ரசத்திற்கு மேலே வந்து மூலிகை பட்டையுடைய சூரணத்தை சாறு விட்டு அரைச்சி அதை வந்து நம்ம சுண்ணத்துக்குள்ளார இந்த சுண்ணம் சட்டி நிறைய சுண்ணம் பண்ணி போட்டு அதுக்குள்ளே வச்சு அதுக்கு மேலேயும் சுண்ணத்தை போட்டு சீலை செஞ்சு புடம் போட்டு எடுக்கணும். அப்படி எடுத்து இதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இன்னொரு முறை உங்கள் பார்வைக்கு இதுதான் அந்த சட்டி. இது பானைக்குள்ளார சுண்ணத்தை பாதி கீழேயும் நடுவில் இந்த வெள்ளையை மூலிகை பட்டை சாறு விட்டு அரைச்சி அந்த பொடியில் இதுக்கு வந்து கவசம் கட்டி இந்த சுண்ணத்துக்குள்ளார நடுவில் வச்சு பன்னிரெண்டு மணி நேரம் எரிக்கணும். ஆறு சேலை செஞ்சு எரிக்கணும். அப்படி எரிக்கும் போது இந்த ரசம் முழுவதுமாக வெட்டையாகி பஸ்பம் செந்தூரம் செய்வதற்கு ஏதுவானதாக மாறிவிடும். பொதுவாக உ உலோகங்களையும் ரசத்தையும் நம்ம பவுட்ரு ஆக்கி அந்த நெருப்புக்கு ஜெயிக்குதான்னு பார்த்துட்டு தான் மருந்துக்கு கொண்டு வரணும். நெருப்புக்கு ஜெயிக்காத எந்த பொருளையும் மருந்துக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி அதோடைய ரசத்தை ரசமாகவே பச்சையாக போட்டு அரைக்கக்கூடாது. நிறையா அந்த பச்சையாக போட்டு அரைக்கிறதுனால தான் தொந்தரவு கொடுத்துரும். இப்போ இது வந்து இந்த ரசத்தை பொறுத்தவரையிலும் முழுவதுமாக மரு மருந்து எந்த விதமான மருந்து செஞ்சாலும் பக்க விளைவுகளை தராது. அந்த அளவுக்கு இதை பல முறை சுத்தி பண்ணி மூன்று முறை நெருப்புக்கு இதே மாதிரியே ஒரு முறை பாட்டிலில் சேலை செஞ்சு உள்ளே போட்டு அதை கட்டி எடுத்து திரும்பி அரைச்சி பத்து முறை சுத்த ஜலத்தில் கழுவி அரைச்சி அதன் பிறகு எடுத்து வேர்பட்டைக்கு சாறு ஊற்றி அரைச்சி அந்த சூரணத்தை கவசம் கட்டி சுண்ணத்துக்குள்ளே வச்சு நம்ம புடம் போட்டு எடுக்கிறோம். இப்போ இந்த சுண்ணமும் இந்த மூலிகை சாறு பட்டையும் நான் வந்து மறைச்சி தான் சொல்கிறேன். ஏன்னா அது கருமுறைகளை நம்ம வெளிப்படையாக சொல்லும் போது பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாக வேண்டியது இருக்குது. அதனால் நான் மறைச்சி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு வ ஒரு வகுப்பு வரும்போது நம்ம மாணவர்களுக்கு கண்டிப்பாக நான் இதை பற்றி சொல்லிக் கொடுப்பேன். இந்த வெட்டையான ரசத்தை எடுத்து தைரியமாக எல்லா மருந்துகளும் செய்யலாம் என மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கின்றேன். பச்சையாக ரசத்தை பயன்படுத்துவதை தவிர்த்து இந்த இந்த முறையில் நம்ம செய்யலாம் என்று கூறிக்கொள் கூறிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கலாம். நன்றி.